நான் இது வரைக்கும் படிச்சேன், இன்னும் படிப்பேன்னு சொல்றாரு. இவர் பக்கத்துல இருக்கிற ஒரு பேரு சுவீர். இவர் சொல்றாரு, கல்விதான் செல்வம் தான் அப்படின்னு சொல்றாரு. கல்விதான் முக்கியம்னு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. இந்த பக்கத்துல நம்ம சௌந்தர்யா நல்ல பேச்சாளர். நம்ம ஆடுவதும் பாடுவதும் காசுக்காக தான். காசு இருந்தாதான் கல்வியில சேர முடியும். நல்ல கல்வி வேணும்னா காசு வேணும். அவர் பக்கத்துல இருக்கிற ஒரு பேரு சாதனா. அவர் நல்லா முத்து முத்தா பேசுவார். காசு இருந்தாதான் பொண்டாட்டிங்கெல்லாம் ராசா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வாழ்க்கையில் உயர்வு பெற என்ன தேவை? கல்வியே என்ற அணி தொடங்குகிறது. வருகிறார் சந்தோஷ்.
அனைவருக்கும் வணக்கம்.
கிட்ட வச்சு பேசுறா.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் உயர்வு பெற தேவை கல்வியா செல்வமா?
இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சு பேசு.
செல்வம் பத்தி பேச வந்துள்ள சௌந்தர்யா பேரு சொல்லும் போதே அரங்கம் அதிரும்.
ஏன்னா அவங்க கிட்ட காசு இருக்கிறதுனால கை தட்டினாங்க.
ஒருத்தர் கிட்ட பணம் இருக்கான்னு கேட்கலாங்க. ஒண்ணு இருக்குன்னா இருக்குன்னு வாங்க, இல்லன்னா இல்லன்னு வாங்க. அறிவு இல்லைன்னு கேட்கலாமா? பணம் சோதனைக்குரியது, கல்வி சாதனைக்கே உரியது. நேத்து ஒரு அம்மாவை பார்த்தேன். அவங்க காதை சுத்தி செல்வத்தை அணிஞ்சுன்னு இருந்தாங்க. எதுக்கம்மா இவ்வளவு செல்வத்தை அணிஞ்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அப்படின்னாங்க. தான் சாகர காலத்துல 7ஆம் நம்பர் ஏகாம்பரம் வீட்டுல மறுமணம் பண்ணிக்கோ.
எதுக்கு?
ஒரு காலத்துல அவனோட ஒரு ரூபாய் சம்பாதிக்க கூடாதுன்னு கங்கணம் கட்டி நீ திரிஞ்சியே, இப்ப என்னன்னா இப்படி சொல்றியே. ஏன்னா என்னால அவனை அழிக்க முடியல. ஒரு தாய் தன் மகனை நல்லா படிக்க வைக்கணும்னா தன் தாலி கொடியை கூட அரமானம் வைப்பாங்க. அதுதாங்க கல்வி. ஆனா போட்டின்னு வந்தா செல்வத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்க முற்படுவாங்க. கல்வியில தாயா தாங்க முற்படுவாங்க. எங்க ஊர்ல ஒருத்தர் உயில் எழுதினாரு. என்ன எழுதினாரு? பெரிய வீடு பெரிய பையனுக்கு, செங்கல்பட்டுல இருக்கிற பிளாட்டு சின்ன பையனுக்கு அப்படின்னு எழுதிட்டு ஒண்ணு சொன்னாரு. இந்த உசுறு போனதுக்கு அப்புறமா ஒண்ணுத்துக்கும் உதவாது அப்படின்னு தாருங்க. ஆனா இங்க பாருங்க, அடிக்கடிக்க வைத்திருக்குதுங்க புத்தகங்கள். கல்வியாளர்கள் தங்களுடைய அறிவு செல்வத்தை உலகத்திற்கே எழுதி வைத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நம்ம கல்விக்கு தானே. நீங்கள் பெற்ற பிள்ளைகள் கூட உங்களை கைவிடலாம், ஆனால் நீங்கள் கற்ற கல்வி ஒருபோதும் உங்களை கைவிடாது என்று சொல்கிறார் மகாத்மா காந்தி. 1000 ரூபாய் கொடுத்தால் ஒரு கல்வி, 1,00,000 கொடுத்தால் வேறொரு கல்வி. ஆனா ஒண்ணுமே கொடுக்காம நம்ம அரசு பள்ளியில படிக்கிற மாணவிங்க எத்தனையோ பேர் முன்னேறி இருக்காங்க. அதுதாங்க கல்வி. கலை செல்வம் பிள்ளை செல்வம்னு இருக்குங்க. ஆனா திருவள்ளுவர் ஒரு செல்வத்தை சொல்லியிருக்காரு தெரியுமா? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற. கல்வி எதை உயர்த்தும்? தனி மனிதனை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வலிமை கொண்டது தாங்க கல்வி. உங்கள் பாட்டிமார்கள் வாழ்ந்த வாழ்க்கையா நீங்கள் வாழ்கின்றீர்கள்? இருட்டில் 100 வருடத்திற்கு முன்பாக இருட்டில் வீசப்பட்டிருந்த பெண்கள் இப்பொழுது வெளிச்சத்தில் மிளிர்கின்றனவே. காரணம் கல்வியா செல்வமா?
கல்வி.
கல்வி. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதை மேல் என்று சொல்கிறார் பிளாட்டோ. படிக்க தெரியாத அரசனாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருப்பதை மேல் என்று சொல்கிறார் மெக்கானிக். இன்றைக்கு எடுத்துக்கும் பிள்ளைகள் தான் நாளை நாடு காப்பார்கள் என்று சொல்லி வாழ்க்கைக்கு தேவை செல்வம், ஆனால் வாழ்க்கையில் உயர்வு பெற கல்வியே தேவை என்று சொல்லி வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்தோஷ் அவர்களுக்கு நன்றி. கல்வியை மறுத்து பேச வருகிறார் சௌந்தர்யா. அவங்க எப்படிதான் பேசுறாங்கன்னு நாமளும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். கணம் நடுவர் அவர்களே, இப்பெல்லாம் செக் பண்றாங்க. ஏன் செக் பண்றாங்க? உள்ள படிச்சு இருக்கானா அப்படின்னு செக் பண்றாங்க. பணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு தானே பாக்குறாங்க. ஏன் உள்ள பணம் இருக்கிறவர்கள் இருந்தால் ஒரு தேசத்தை யார் ஆள்வது என்பதை தீர்மானிக்கிற வலிமை பணத்திற்கு இருக்கிறது. பணம் இருக்கிறவர்கள் என்றால் ஒரு தேசத்தை யார் ஆள்வது என்பதை தீர்மானிக்கிற வலிமை பணத்திற்கு இருக்கிறது. நீங்கள் நல்லாசிரியர் விருதே வாங்கியிருந்தாலும் கல்லால காசு இருந்தால் தான் காலம் தள்ள முடியும். நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் ஆசிரியராக வேலை செஞ்சாரு. மாதா மாதம் சம்பளம் வருது அப்படின்றதுக்காக தான் வேலைக்கு போனாரு தவிர, இப்படி யோசிச்சு பாருங்களேன், சம்பளமே கிடையாது. 1ஆம் தேதியான திருக்குறள் புத்தகம், தொல்காப்பிய புத்தகம், அதிலே 8 தொகை, அதிலே கலித்தொகை, தொகையை தவிர வேற எந்த தொகையும் தரமாட்டேன்னா அவர் தொவை தொவை தொவைத்திருப்பாரு. அவர் ஏன் சந்தோஷமா இருக்காருன்னு தெரியுமா நடுவர் அவர்களே? இப்ப மாசம் 30 நாள் 35 கூட்டம் பேசுறவரு ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு லட்சம் வாங்குறாரு.
சொல்லுங்க.
இது தவிர ஊட்டியில ஒரு வீடு இருக்கு, கொடைக்கானல் ஒரு வீடு இருக்கு, குரோம்பேட்டையில 2 வீடு இருக்கு. இதெல்லாம் ஒரு உதாரணம் தாங்க. நான் என்ன கேக்குறேன், அங்க பெரியவங்க தாய்மாருங்க இருக்கீங்க, உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். திருவிழா, கல்யாணம், காது குத்து போனீங்கன்னா கழுத்துல சண்டி, காதுல கம்பளு, மூக்குல மூக்குத்தி எல்லாம் போட்டுட்டு ஏன் போறீங்க? அதே படிச்சவங்களா இருந்தா டிகிரி தூக்கி கழுத்துல லேமினேட் பண்ணி போட்டுக்கிறது. வாழ்வில் உயர்வதற்கு எது துணை இருந்தாலும் செல்வம் என்ற வார்த்தையை போட்டு சிறப்பித்தால் கல்வி உதவி செய்கிறதா? கல்வி செல்வம். பிள்ளை உயர்ந்ததா? பிள்ளை செல்வம். ஞான உயரச் செய்கிறதா? ஞான செல்வம். எனக்கு முன்னாடி பேசிய புலவரையா அவர்கள் சொன்னாங்க, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அதிலிருந்தே திருக்குறளிலும் செல்வம் இருக்கிறது. அந்த செல்வம் தான் உயர்ந்தது. கல்வியிலே சிறந்தது என்று எதிரணிடம் மூச்சு முட்ட முட்ட பேசுறாங்களே. செல்வத்தை மூலதனமா வச்சுதான் வேலைக்கு போறாங்க. எதுக்கு? சம்பளம் ஓய்வு பெற்ற பின்னாடி பென்ஷன் வாங்க, சம்பளம் பென்ஷனும் வாங்க செல்வம் தானே. அந்த செல்வமே இல்லைன்னா வாழ்க்கையில உயரவே வராது. இந்த வாழ்க்கைக்கு தேவை செல்வம், செல்வமே தேவை என்று என் வாதத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.
சௌந்தர்யா அவர்களுக்கு நன்றி. சௌந்தர்யா தன்னுடைய கருத்தை மிக எளிமையா கூறினாரு, அவருக்கு நன்றி. செல்வமணியில் ஒருவர் முடித்து கல்வியில் தொடர வருகிறார் சுதீர். அவங்க எப்படிதான் சொல்றாங்க, என்னென்ன கருத்து தான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எதிரணியில் பேசிய சௌந்தர்யா எப்பவும் போல அருமையாக பேசினார். காரை நிறுத்தி நிறுத்தி செக் பண்றாங்களாம். எதற்காக செக் பண்றாங்க? பணத்தால் இந்த தேசத்தை ஆண்டுவிட முடியும் என்று சொன்னார். அதற்காகவா செக் பண்றாங்க? பணத்தால் இந்த தேசத்தை யாரும் ஆண்டுவிடக் கூடாது, அதற்காக தான் செக் பண்ணாங்க. அதுலயும் மறந்து ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, கவனிச்சீர்களா? வயசானா பென்ஷன் தராங்களாம். சும்மா வீட்டுல உக்காந்து இருக்கிறாங்களே அவங்களுக்கா பென்ஷன் தராங்க?
கல்வியில் உயர்ந்து வேலைக்கு போறாங்களே அவங்களுக்கு தானே பென்ஷன் தராங்க சௌந்தர்யா. சும்மா போற வராங்களே அவங்களுக்கா பென்ஷன் தராங்க? நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? நம்ம பசங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இந்த ஊர்ல நல்ல ஸ்கூல் நல்ல எஜுகேஷன்ல படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. செல்வம் தான் ஒரு மனிதன் உயர்த்தும் என்றால் அந்த செல்வத்தை ஏன் நம்ம கல்விக்கு செலவு பண்ணுங்க? அந்த செல்வத்தை ஒரு பெட்டியில போட்டு ஆறு பக்கம் நம்ம உக்காந்து கொள்ளலாமே. ஏன்னா எல்லா பெற்றோர்களுக்குமே தெரியும் கல்வி தான் ஒரு பிள்ளையை உயர்த்தும் என்று. செல்வத்தில் ஏற்றமும் உண்டு, இறக்கமும் உண்டு. ஆனால் எங்கள் கல்வியில் என்றுமே ஏற்றம் தான். நம்ம ஒருவரை பார்த்து அவர் ஒரு காலத்துல தலைவர் பதவியில இருந்தாரு, ஆனா இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு படிச்சவரை பார்த்து அவர் ஒரு காலத்துல 10வது படிச்சாரு, இப்ப 8வது படிக்கிறாருன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
நமது சமூகம் அவ்வை பாட்டி முதல் சுந்தர் பிச்சை வரை கல்வியால் உயர்ந்த சமூகம். இங்க வந்து எப்படி பேசுறீங்க செல்வம் தான் உயர்ந்ததுன்னு? கல்வி சேர சேர நாம் உயர்ந்து கொண்டே இருப்போம். ஆனால் செல்வம் சேர சேர நாம் பயந்து கொண்டே இருப்போம். நம்ம சேர்த்தி வச்ச செல்வத்தை ஒரு படித்த ஆடிட்டரை கையில கொடுத்துதான் பாதுகாத்து வைப்போம். உங்களால எல்லாம் பாதுகாத்து கொள்ள முடியாது. காமராஜர் அருமையாக சொன்னார், பிள்ளை ஊனமாக இருந்தால் சொத்து சேர்த்து வை, ஆனால் சொத்து சேர்த்து வைத்து பிள்ளையை ஊனமாக்காதே என்று கூறினார் என்று கூறி என் வாதத்தை நான் நிறைவு செய்கிறேன்.
சுதீர் அவர்களுக்கு நன்றி. கல்வி அணியில் இருவரும் முடித்து செல்வத்தை தொடர வருகிறார் சாதனா.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசின பேச்சாளர்கள் கற்பனை உலகத்திலே வாழ்ந்துட்டு போனாங்க ஐயா. நான் கஞ்சி குடிப்பதற்கு என்ன வழி என்று சொல்ல வந்திருக்கிறேன். இன்னைக்கு முதல் பட்டதாரி முதல் பட்டதாரின்னு வந்துடுச்சான். பட்டம் கையில் இருக்கு, ஆனால் பணம் கையில இருக்கான்னு கேட்டா பாக்கெட் எம்டியாகத்தான் இருக்கும். நடுவர் அவர்களே, நினைத்ததெல்லாம் வாங்குவோம். 2K கிட்ஸா தான் பிறந்தோம். அதையும் வாங்குவதற்கு அவசியமான பணம் எங்களிடம் இல்லையே. இவ்வளவு நாள் கல்விதான் முக்கியம்னு இருந்துட்டோம். என்னைக்கு அப்பா அம்மா வீட்டை நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்களோ அன்னைக்கு தான் பணத்தின் அருமை தெரிந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று அதிவீர ராமபாண்டியன் நறுந்தொகையில் சொன்ன போதுதான் தெரிஞ்சது. எஜுகேஷன் லோன் கேட்டு பேங்க் வாசலில் நிற்கும் போதுதான் தெரிஞ்சது என்று வாழ்க்கையில் உயர்வு பெற செல்வமே தேவை என்று என் வாதத்தை நிறைவு செய்கிறேன்.
சாதனா அவர்களுக்கு நன்றி. செல்வத்தை கொள்ளடிக்க முடியும், ஆனால் கல்வியை ஒருபோதும் கொள்ளடிக்க முடியாது. செல்வத்தை கொடுக்க கொடுக்க குறைந்து கொண்டே இருக்கும், ஆனால் கல்வியை கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் ஆணவத்தை கொடுக்கிறது, கல்வி அடக்கத்தை கொடுக்கிறது. இப்ப பணம் இருக்கு, பணம் வந்து உறவுகள்லாம் சண்டை போட்டு பிரிச்சிருது. ஆனா கல்வி வந்து ஊரெல்லாம் ஒன்று சேர்க்குது. அதுதாங்க கல்வி. கல்வி இல்லாத செல்வம் மிருகத்தனம், செல்வம் இல்லாத கல்வி கலர் நிலம். ஆகவே கல்வியும் செல்வமும் நமது இரு கண்கள் போன்றது. நம் வாழ்க்கைக்கு கல்வியும் செல்வமும் மிகவும் அவசியம் என்று நான் தீர்ப்பளிக்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி நாங்கள் அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.